ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வானல் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். 2 கிராம்பு, 2 பட்டை. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், அரை மூடி தேங்காவை துருவி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திரும்ப அதே வானலே வச்சு 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கட் பண்ணது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து இதிலே வதங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கடலை வந்து நம்ம வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து 5 விசில் விட்டு வச்சுருக்கிறேன். கடலை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கணும். 5 விசில் நைட்டே ஊற வச்சு 5 விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி கடலை பஞ்சு போல் வெந்து வந்திருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த கடலையும் அதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த தண்ணி போதும். அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் வந்து போட்டுக்கலாம். இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா லைட்டாக சுண்டுனதுக்கு அப்புறமா இந்த தேங்காய் பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து பூரி, சப்பாத்தி, அதுக்கப்புறமேட்டுக்கு புட்டு, அதுக்கப்புறம் இடியாப்பம், இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க இது எப்படி செஞ்ச அப்படின்னு சொல்ல கேட்பாங்க. நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இறக்க போகிற நேரத்தில் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends.